நான் வந்து கரெக்ட் டயத்துக்கு வந்தோம், எல்லாம் வந்தோம். புத்தக கண்காட்சி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி நடந்துச்சு.
இல்ல, மத ரீதியான பாடல்கள் இப்போ ஒலிக்கப்படுது. அது வந்து அரசு அரசு நிகழ்ச்சியெல்லாம் இது
ஏற்கனவே வந்து மகாவிஷ்ணு இஷ்யூ
சார் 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 நீங்கள் தவறு செய்து இப்படிலாம் தப்பான கேள்வி கேட்காதீங்க. கிராமிய பாடலுக்கு இது இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக கிராமிய பாடல் தான் பாடினதுலே ஒழிய இது எந்த விதமான இல்லை இல்லை. நான் இருந்தேன், ஆட்சியர் இருந்தாங்க, மாநகராட்சி கமிஷனர் இருந்தாங்க, மேயர் இருந்தாங்க, எம்எல்ஏஸ் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. நாங்கள் கடைசியாக வணக்கம் சொல்லி நன்றி சொல்லிட்டு போனதுக்கு பின்னுக்கு சில ப கலை நிகழ்ச்சி வந்து வ டெய்லி ரெண்டு மணி நேரம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கலை நிகழ்ச்சி கிராமிய பாடல் தானே ஒழிய இதில் மதமும் இல்லை, சமுதாயமும் இல்லை, எந்த விதமானமும் இல்லை. நீங்கள்லாம் நம்ம பத்திரிக்கை துறை தொலைக்காட்சி நண்பர்கள் தயவு செய்து மதுரைக்கு பெருமை சேர்க்குற மாதிரி தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த நலத்திட்டம் கூட மதுரையில் எந்த சமுதாயமுமே எந்த கட்சியே கிடையாது. மக்கள்ன்ற முறையில் எல்லா மக்களுக்கும் தான், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க எல்லா மக்களுக்கும் தான் கொடுக்குறாரு. அதனால் நம்ம வந்து மதுரை பெருமையை சொல்லணுமே ஒழிய யாரோ ஒருத்தர் சொல்கிறன்றக்காக ஏதாவது தவறான செய்தியில் சொன்னால் நம்ம எல்லாருக்கும் தான் இது. நிச்சயமாக மதுரை வந்து அதுக்கு அப்பாற்பட்ட ஊருன்றது உங்களுக்கு தெரியும். மாமதுரைன்றது எல்லா சமுதாயமும் எல்லாரும் இருக்கக்கூடியது. நம்முடைய முதலமைச்சர் வந்து திராவிட மாடல்னும் போது எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம். அதனால் சின்னவரும் வர்றாரு, அவர் கொடுக்க போகிறதுலையும் எந்த விதமான ஒரு பட்டால கூட அரசியல் தலையீடு கிடையாது. எந்த நலத்திட்டத்திலையும் எங்களுடைய அரசு இல்லாமல் அதிகாரி பெருமக்களாக தேர்வு பண்ணி தான் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது நாளை இது ஒன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவிப்பாங்க.
எத்தனை பேத்துக்கு பட்டா தராங்க?
அதெல்லாம் எல்லாம் அவர் அறிவிப்பாங்க. எல்லா திட்டங்களையுமே அமைச்சர் அறிவிப்பாங்க.